வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மணியோட இரட்டை கன்றுகளில் ஒருத்தி தாங்க டீனா. ரீனாங்கிறது முதல் கன்றுக்குட்டி. நல்லா தாங்க இருந்தால். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்போ ஈவினிங் 6 மணிக்கு பால் கறவைக்கு பாலுக்கு அவுத்து விட்றப்ப பார்த்தீங்கன்னா டீனா வந்து நொண்டி நொண்டி மெதுவாக நடந்துட்டு வந்தாங்கங்க. செட்டுக்குள்ளே கட்டினால கொஞ்சம் இருட்டு அடித்த மாதிரி இருந்தனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியலங்க. நார்மலாக தான் அவ இருக்கான்னு நாங்களும் சரியாக கவனிக்கலையே என்னமோ தெரியலங்க. பால் குடிக்க அவுத்து விட்றப்ப தான் பார்த்தப்ப நொண்டி நொண்டி நடந்தது இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக ஒருவா காயின் அளவுக்கு தடிப்பு தடிப்பாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பயந்துட்டோம். ஏதாவது விஷக்கடி தான் கடிச்சிருச்சோ, அதான் இதுக்கு பாதிச்சிருச்சோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு சைடு கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த சைடு உள்ள கண்ணே வீக்கமாயிடுச்சுங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமைனால டாக்டர் வந்து வரமாட்டாங்கங்க. ஆஃப் டே தான் அவங்களுக்கு ஒர்க்கிங் டே. நம்ம ப்ரைவேட் டாக்டரை வச்சு தான் நம்ம பார்த்துக்குவோம் ஏதாவது ஒன்றுனா. அதனால இனி ஃபோனும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தாங்க. அப்புறம் நம்மளை மாதிரி மாடுகள் வளர்க்குறவங்க யார்கிட்டயாவது ஐடியா கேட்டால் தெரியும்னு சொல்லிட்டு பக்கத்தில் கால் பண்ணி நாங்கள் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ வந்து அம்மை வியாதின்னு சொல்லி வருது, நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ் வந்து அம்மை தான் அப்படின்னு சொன்னாங்கங்க. இருந்தாலும் எங்களுக்கு மனசு திருப்தி படலை. அம்மையாக தான் இருக்குமோ, இல்லை அவங்க சும்மா சொல்கிறாங்களா, அல்லது விஷம் கடிச்சிருச்சோ என்னமோன்னு சொல்லிட்டு குழப்பத்திலே இருந்தான். ஆனாலும் நம்ம வந்து அந்நேரத்தில் நம்ம வந்து எங்கிட்டுமே போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு கடவுளை வேண்டிகிட்டே இருந்தோங்க. மறுநாள் காலையில் 8 மணியை போல் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னால் அவங்க வந்து எப்பொழுதுமே அசிஸ்டண்ட்டு தான் வருவாங்க. அவங்கள்ட்ட 8 மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியுமே பார்த்தீங்கன்னா வரவே இல்லைங்க. அதுக்குள்ளாட்டி உடம்பு இன்னும் தடிப்பு அதிகமாகிடுச்சு. எங்களுக்கு வேறு பயமாயிடுச்சுங்க. ஒரு வழியாக 2 மணிக்கு தான் டாக்டர் வந்தாங்க. அவர் வந்து பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, இது வந்து அம்மை வியாதி, அதனால் வந்து கொஞ்சம் இதை தனிமைப்படுத்தி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரே கவலையாயிடுச்சு. ஏன்னா ரீனாவும் டீனாவும் 2 பேர்த்தையும் ஒரே இடத்துல தான் நாங்கள் கட்டி வச்சுருப்போங்க. பால் குடிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா இவன் இந்த சைடு அவன் அந்த சைடு இப்படி தாங்க குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இன்ன வரைக்கும் நம்ம ஒரு 1 லிட்டருக்கிட்ட தான் கறந்துக்கிட்டு இருக்கோம். அது வரைக்கும் இவங்களுக்கு தான் எல்லாத்தையுமே இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்க சொன்னோன்னே எங்களுக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா இரட்டை கன்று 2 பேருனால ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அடுத்த கன்றுக்குட்டிக்கு அந்த பாதிப்பு சீக்கிரமாக பரவிடுமோன்னு ஒரு பயம் வேறு வந்துருச்சுங்க. இருந்தாலும் இந்த கன்றுக்குட்டி இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. கடந்த சில நாட்களாக மழை வேறு பெய்துக்கிட்டே இருந்தனால அந்த கிளைமேட் ஒத்துக்கலையாட்டிருக்கு. முடிஞ்ச அளவு அவ்வளோ சேஃப்டியாக தாங்க வச்சுருப்போம். அப்படி இருந்து இவளுக்கு இப்படி ஆயிடுச்சுங்க. நீங்களும் யாராவது மாடு கன்றுகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி மாட்டோட உடம்பை தடவி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து முடி அதிகமாக இருக்கனால அந்த தடிப்பு வந்து எங்களுக்கு தெரியலையாட்டிருக்கு. அதனால் நாங்களும் அசால்ட்டாக விட்டுட்டாங்க. டாக்டர் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு 4 இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போனாங்கங்க. டேப்லெட் எதுவும் கொடுக்கல. திருப்பி வந்து புதன்கிழமை அப்போ ஃபோன் பண்ணுங்கள், திருப்பி ஊசி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. எப்பொழுதுமே ஒன்றா அவங்கள கட்டியிருப்போமா, அப்போ 2 பேர்த்தையும் தனித்தனியாக கட்டிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி டீனா பால் குடிக்க விட்டுட்டு அந்த மார்பெல்லாம் கழுவி விட்டுட்டு தான் ரீனாவுக்கு வந்து இப்போ பால் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ரெண்டும் ஒன்றா ஜாலியாக இருக்கும். இப்போ 2 பேர்த்தையும் தனிமைப்படுத்தி வச்சுருக்குறோம். அதுக்கும் பரவிருமோன்னு ஒரு பயம் இருக்குதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்னார், இந்த ஈக்கள் கொசுக்கள் அதிகமாக இருக்கனால இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலை, அப்புறம் மஞ்சள், அப்புறம் வேப்ப எண்ணெய், இதை மூணையும் கலந்து வந்து உடம்புல தடவி விடுங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஈ கொசுவெல்லாம் உட்காராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ஞாயிற்றுக்கிழமையுமே அப்படி தான் நாங்களும் பயந்துக்கிட்டு தான் ஒரு டீஷர்ட்டை போட்டு விட்டுட்டு கொசுபத்தி சுருளெலாம் வச்சு விட்ருந்தோம். அப்புறம் பழைய இலை தலையெல்லாம் விழுந்துடுக்கும்ல, அந்த தலையெல்லாம் பற்ற வச்சு விட்டு கொஞ்சம் சேஃப்டியாக தான் வச்சுருந்தோம். மறுநாளும் டாக்டர் வந்து இதே காரணத்தை தான் சொன்னாருங்க. இப்போ நிறையா பக்கம் பரவுதான். அதனால் நீங்களும் கொஞ்சம் கன்றுக்குட்டி மாடு வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் மழைகள்லாம் நனைய விடாமல் கொசுக்கடி ஈக்கள்லேருந்து கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. இப்போ நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு திருப்பியும் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி வந்து தாங்க இன்ஜெக்ஷன் போட சொல்லணும். அதுக்கப்புறம் திருப்பி எப்போ வர சொல்கிறாங்களோ தெரியலை. ஓகேங்க, பாய். Thanks for watching.